அண்ணா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் கனிகிட்ட சொல்கிறாங்க, உனக்கு அவனோட முகம் ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. என்னை கடத்திக்கிட்டு போனவனோட முகம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லவும், சரி அவனை வரைஞ்சு காட்டுறியாங்கிறாங்க. கனியும் சரிண்ணே நான் வரைஞ்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா கனி அந்த ஆளோட ஃபோட்டோவை வரைஞ்சி கொடுக்குறாங்க. கனி தூக்கம் வராமல் டென்ஷன் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக கூடவே சண்முகம் இருக்காங்க. காப்பி போட்டுட்டு வந்து எடுத்து கொடுக்குறாங்க. பொறுமையாக நிதானமாக கனி அந்த பிக்சரை வரைஞ்சி கொடுத்துட்றாங்க. கனி முழுசாக வரைஞ்சி கொடுத்ததும் அந்த படத்தை பார்த்ததும் இவன் எங்கேயோ நம்மளும் பார்த்துருக்கோமல்ல அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்பாவை கடத்து வந்தவன் இவன் தானே காரில் ஏறினா, இவனையும் நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு யோசிச்சு பார்த்த சண்முகம், அப்போ இவன் ஒருத்த மட்டும் இல்லை, இவனுக்கு பின்னாடி ஒரு கும்பலே இருக்குது, இது எல்லாம் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சு பார்த்த சண்முகம் ஒரு காப்பிக்கு ரெண்டு காப்பியை எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த ஒன்று போதுமே, நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறவன் யாருன்னு கண்டுபிடிச்சா, இவனை கண்டுபிடிச்சா அந்த கும்பலையே கண்டுபிடிச்சிடலான்னு நினச்சிட்டு பெரிய அதிகாரியை போய் பார்க்குறாங்க. அந்த அதிகாரிகிட்ட இந்த ஃபோட்டோவை கொடுக்குறாங்க. ஐயா, இவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கும்பலாக இருக்காங்க, இப்போ என் குடும்பத்தை இப்படி சீரழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அன்னைக்கு அப்பாவை தூக்குனாங்க, இப்போ கனியை தூக்கியிருக்காங்க. ஐயா, அந்த பிக்சரெல்லாம் பார்த்துட்டு நடந்த விவரத்தையெல்லாம் கேட்குறாங்க.
அதிகாரி
கேட்டதுக்கு அப்புறமா இதை பாரு சண்முகம், எல்லாருமே பழைய ஆட்களாக இல்லாமல் புது ஆட்களை அனுப்பிச்சிருப்பாங்க, அதுவும் உள்ளூர் ஆட்கள் இல்லாமல் வெளியூர் ஆட்களாகவும் இருப்பாங்க.
இவங்க
இதில் நிறைய தந்திர மந்திர வேலைகளை செஞ்சுருப்பாங்க. அதனால நாம கொஞ்சம் கவனமாக தான் இதில் இறங்கணுங்கிறாங்க.
என் குடும்பத்து
குடும்பத்து மேலே கை வச்சோன்னா நான் சும்மா விட போகிறது இல்லைங்க ஐயா, யாராக இருந்தாலும் சரி நான் இவனை வச்சு தான் இனிமேல் எல்லாமே கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. ஆமாம் சண்முகம், அதிகாரிங்க உங்களுக்கு யாராவது சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
போலீஸ்
அதை கேட்டதும் சரி நான் முத்துப்பாண்டியை போய் பார்க்குறேன்னு சொல்லி சண்முகம் முத்துப்பாண்டியை பார்க்க வராங்க. இதை பார் சண்முகம், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் டக்குன்னு இவனுங்களை பிடிக்க முடியாது, இவனுங்களுக்கு பின்னாடி நிறைய ஆளுங்க இருப்பாங்களா இருக்கும். என்ன ஒன்று செய்யலாம், இவனை அன்னைக்கு நாம ஒருத்தனை பிடிச்சோமே அந்த மாதிரி விளம்பரம் கொடுத்துக்கு இது பிடிக்கலாமாங்கிறாங்க. இல்லை அது சரியாக வராது, இவனுக்கு பின்னாடி நிறைய ஆளுங்க இருக்காங்க, அப்புறம் அவனுங்களும் சேர்ந்து பதுங்கிக்குவாங்க, இவன் சிக்கிறானோ இல்லையோ அவனுங்களும் பதுங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கேஸே ஒன்றும் இல்லாமல் போயிடும், யாருன்னு தெரியாமையே போயிடும். அப்புறம் திரும்ப திரும்ப அவனுக்கு வேலையை ஆரம்பிப்பாங்க, நம்மளுக்கு சதுரேறும், தேவையில்லாமல் பிரச்சனையில் சிக்கிடுவோம், அது வேண்டான்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
கவனம்
இவன் ஃபோட்டோவை வச்சு உனக்கு தெரிஞ்ச ஸ்டேஷனுக்கெல்லாம் அனுப்பி கண்டுபிடிக்க முடியாதான்னு கேட்குறாங்க. இதை பாரு சண்முகம், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது.
கேஸுனா
ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் கிடையாது, ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங்கில் கிடக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய வேலை கிடக்கும். அப்படி இருக்க இது ஒன்று தான் எங்களுக்கு பெருசு இல்லை. நம்ம கேஸை மட்டும் யாரும் தனியாக எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது, நிறைய ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங்கில் கிடக்குது.
இது
இதுக்குன்னு தனி ஆள் நியமிச்சு வேணால் ஏற்பாடு பண்ணலாமே தவிர ஸ்டேஷன் மூலமாக கொடுத்து ஒவ்வொன்றையும் பாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னு முத்துப்பாண்டி சொல்லுவோம். இப்போ என்னதான் சொல்ல வர அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க.
பெரிய
அதிகாரி மூலமாக நம்ம இதை கேஸை ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க எல்லா இடத்துலையும் அழகாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக அவங்க சொன்னாங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆளுகளை நியமித்து சீக்கிரம் சுலபமாக கண்டுபிடிச்சிடுவாங்கங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அன்னைக்கு
கூட வைஜெயந்தி மேடம் உங்கள் அப்பாவுக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டதுக்கு காரணம் யாருங்கிறத நான் சீக்கிரமாக உனக்கு கண்டுபிடிச்சு சொல்கிறேன்னு உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னாங்கல்ல, வைஜெயந்தி மேடத்தையே பார்க்குறது தான் சரின்னு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. ஆமாம், உனக்கே இவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்றியே, அப்போ அந்த அதிகாரிக்கு எவ்வளோ வேலை இருக்கும், அந்த மாதிரி நமக்காக எப்படி ரிஸ்க் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியுங்கிறாங்க சண்முகம். டேய், அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது, அவங்க உத்தரவு போட்டாங்கன்னா சரி, ஆர்டர் வந்ததும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கவனிப்பாங்க.
அவங்க
ஒத்த வார்த்தை சொன்னாங்கன்னா எல்லா ஸ்டேஷன்லையும் அறக்க பறக்க விழுந்தடிச்சுக்கிட்டு இந்த நபர் யாருங்கிறத கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வந்து நிறுத்திடுவாங்க.
அதனால
நம்ம தாராளமாக அவங்க கிட்ட இந்த கேஸை பற்றி ஒப்படைக்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. இதை கேட்ட சண்முகம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி அன்னைக்கு ஏதோ உதவுறேன்னு சொன்னாங்க, அதே மாதிரி எப்பவும் சொல்லுவாங்களான்னு தெரியல, இப்போ நான் எதுக்கும் சந்தேகத்தில் தான் அவங்க பேரில் நான் போய் பார்க்குறேங்கிறாங்க சண்முகம். தாராளமாக நீ பார்க்கலாம், நமக்காக உதவுறேன்னு சொல்கிறாங்க. வீரா கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க. வீராவும் போஸ்டிங்கில் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த குடும்பத்து மேலே அக்கறைப்பட்டு பார்ப்பாங்க பாருங்கிறாங்க முத்துப்பாண்டி. சண்முகம் முத்துப்பாண்டி சொன்னதை கேட்டு வைஜெயந்தியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வைஜெயந்தி சண்முகத்தை பார்த்ததும் ஐயோ ஏதாவது ஒரு உண்மை கண்டுபிடிச்சிட்டானா, அதான் நம்மளை தேடி வந்திருப்பானா, என்ன விஷயம்னு தெரியல, சரி பேச்சு கொடுத்து பார்க்கலான்னு அடடே வா சண்முகம் வா உட்கார் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ கௌதம் வந்துடுறாங்க. வீராவோட அண்ணன் சண்முகம் வந்திருக்காருங்கிறாங்க. கௌதம் வந்ததும் வாங்கன்னு வரவேற்கிறாங்க. வைஜெயந்தி கௌதம் ரெண்டு பேருமே சண்முகத்துக்கிட்ட பணிவா பரிவா பேசிட்டு இருக்கிறத பார்த்த சண்முகமும் ஒரு உண்மைன்னு நம்பிடுறாங்க. சண்முகம், நீங்க காரணம் இல்லாமல் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டீங்க, என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க வைஜெயந்தி. கனி வரைஞ்சு கொடுத்த அந்த வரைபடத்தை எடுத்து வைஜெயந்தி கிட்ட காட்டுறாங்க. பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடே அப்பா, எவ்வளவு தத்ரூபமா இவனை வரைஞ்சு வச்சிருக்காங்க, யார் வரைஞ்சு கொடுத்தாங்கன்னு தெரியல. சண்முகம் இந்த போட்டோவை எடுத்துட்டு வந்திருக்கானே, எதுக்காகவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க வைஜெயந்தி. கனியும் வைகுண்டத்தையும் தூக்குறதுக்காக நாம அனுப்பிச்ச ஆளாச்சு, இவன் எதுக்காக இவன் படம் வரைஞ்சு கொண்டு வந்திருக்கான், ஒருவேளை இவனை கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு வைஜெயந்திக்குள்ள தனக்குள்ள பல கேள்வி ஓடிட்டு இருக்குது. சண்முகம், யார் இவன், இவன் போட்டோவை எதுக்காக கொண்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இந்த போட்டோவில் இருக்கிறவன் தான் எங்க அப்பாவையும் என் தங்கச்சியும் தூக்கியிருக்கானுங்க, இவனுக்கு பின்னாடி பெரிய டீமே இருக்கு மேடம், அதுல ஒருத்தன் தான் இவனை நானும் பார்த்திருக்கேன், என் தங்கச்சியும் பார்த்திருக்கா, பார்த்ததுனால தான் இந்த படத்தை வரைஞ்சு கொடுத்துருக்கா, இவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் மேடம், இவன் மட்டும் என் கையில சிக்கிட்டானா இவனுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்தை நான் சுலபமாக கண்டுபிடிச்சிடுவேங்கிறாங்க சண்முகம்.
என் தங்கச்சி
அதுக்கு நான் என்ன செய்யட்டும்னு கேட்குறாங்க வைஜெயந்தி. உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு தேவை, இவன் எங்கே இருக்கான் எந்த ஊருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், இவனையும் இவன் கூட்டத்தையும் இவனுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு தூண்டி விடுறவங்களையும் கண்டுபிடிச்சிட்டா போதும் மேடம்னு சொல்லிட்டு இருக்கும்போது வைஜெயந்திக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, நாம அனுப்பிச்சாலேயே நம்மக்கிட்ட கொண்டு வந்து கண்டுபிடிக்க சொல்கிறான், இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கிறேங்கிற விஷயம் தெரிஞ்சது என்னதான் நடக்கும்னே தெரியல, ஆனால் இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கிறேங்கிற விஷயம் எக்காரணத்தை கொண்டு ஒரு துளி கூட யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு வைஜெயந்தி பார்த்து பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறாங்க. சண்முகம், இவனையும் இவன் கூட்டத்தையும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னோட பவரை வச்சு எப்படியாவது நான் இவனை கண்டுபிடிச்சு கொடுக்குறேங்கிறாங்க வைஜெயந்தி. மேடம், இவனை கண்டுபிடிச்சா பத்தாது, இவனெல்லாம் கைக்கூலிக்காக வேலை பார்க்குறவன், இவனுக்கு பின்னாடி இவனை அனுப்பிச்சு என் குடும்பத்தை தொட்டு பார்த்தவன் கையை முறிக்காம நான் விடமாட்டேன்னு ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க சண்முகம்.
என்
புருஷனை கொன்னது மட்டும் இல்லாம என் தாலியை அறுத்து நடு தெருவில் நிக்க வச்சவன் தானே நீ, கோவத்தை தூண்டி விட்டு சீண்டி விட்டதும் இல்லாம இப்ப என்கிட்டயே கொண்டு வந்து என்னையே அடையாளம் காட்ட சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறியா?
என்னோட உன்னால்
ஒரு நாளும் கண்டுபிடிக்க முடியாது, உன் குடும்பத்தை அழிக்காம நான் ஓய போறதில்ல, ஆனாலும் என்கிட்ட தானே நீ வந்து வலையில சிக்கியிருக்க, கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே உன்னை சுத்த விட்டு வேடிக்கை பார்க்குறேன் பாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க வைஜெயந்தி. சண்முகம் வைஜெயந்தி கண்டுபிடிச்சு கொடுப்பாங்கிறதுக்காக இருந்த 2 காப்பியும் வைஜெயந்தி கிட்ட கொடுத்துட்றாங்க. சண்முகம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே இவன் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், நூலில் கிடைச்சா போதும் நான் பார்த்துக்குவேன் மேடம்னு சண்முகம் ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்கிறத வைஜெயந்தி பார்த்துட்டு, கண்டிப்பா உனக்கு மட்டும் யாருன்னு வாய்ப்பு கிடைச்சது அவனை அக்கு வேற ஆணி வேறையா குடல் உருவியெல்லாம் நீ போட்டுருவ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, அதுக்கு முன்னாடியே இவனுங்களை எங்கெல்லாம் மறைச்சு வைக்கணுமோ அங்கே நல்லா மறைச்சு வச்சுட்டெல்லாம் நான் வேலை பார்ப்பேன்னு நினைக்கிறாங்க வைஜெயந்தி.
ஒரு நீங்க
ஒன்றும் கவலைப்படாத போங்க சண்முகம், கூடிய சீக்கிரம் உன்னை கண்டுபிடிச்சிடலாம், என்கிட்ட நீங்கள் ஃபோட்டோவை கொடுத்துட்டீங்கல்ல, இவன் கைக்கு சிக்கிற மாதிரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அப்படி சொல்லி அனுப்புகிறாங்க வைஜெயந்தி. சண்முகமும் சரி மேடம் நான் உங்களை நம்பித்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அப்போ வைஜெயந்தி கௌதம் ரெண்டு பேருமே என்ன சண்முகம் முத முறையாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்டு போகலாமேங்கிறாங்க வைஜெயந்தி. கௌதமை பார்த்து சைகை பண்ணுறாங்க, அன்பா பேசு அப்படிங்கிற மாதிரி. கௌதமும் சண்முகத்தை பார்த்து மரியாதையாக பணிவாக பேசுகிறாரு. ஆமாம் சார், நம்ம வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, அதுவும் முத முறையாக வந்திருக்கீங்க, நீ இங்கே ஏதாவது கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு உபச்சரிக்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, குடும்பத்தை பழிதிக்க நினச்சிருக்கிற யாராக இருந்தாலும் சரி அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், அவங்கள கையும் களவுமா பிடிச்சி பழி வாங்கினதுக்கு அப்புறமா நான் உங்கள் வீட்டில் வந்து விருந்தே சாப்பிட்றேங்கிறாங்க சண்முகம்.
என்
கவலைப்படாத போங்க, அந்த கூட்டாளிங்க யாருன்னு எங்கள் அம்மா கண்டிப்பாக கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. சண்முகமும் நம்பிக்கையோடு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வைஜெயந்தியோட அம்மா கேட்குறாங்க, என்னப்பா இவங்க யாருன்னு கேட்குறாங்க. அம்மா இவன் தாம்மா சண்முகங்கிறாங்க. ஓ அவன் தான் இவனா, என் மாப்பிள்ளைய கொன்னவன் இவன் தானாங்கிறாங்க. ஆமாம்மா அவன் தான், இவனுக்காகத்தான் பழி வாங்குறதுக்கு காத்திருக்கிறேங்கிறாங்க வைஜெயந்தி.
கனி
வரைஞ்சு கொடுத்த படத்தை எடுத்து ஆமா இவனையே பார்த்துட்டு வந்திருக்கான், இவங்களை எல்லாம் யார் அனுப்புனதுன்னு கேட்குறாங்க. அம்மா இவனை அனுப்புனதே நான் தாம்மா, இவனை பழி வாங்குறதுக்காக நான் வச்ச ஆள் தான், எப்படியோ இவன் கண்ணில் பட்டுட்டான், அதனால தான் வரைஞ்சு கொண்டு வந்து என்கிட்டயே இவனை பிடிக்க சொல்லி கொடுத்துட்டு போறாங்கிறாங்க வைஜெயந்தி. அடே அப்பா, உன்னையே கண்டுபிடிக்கிறதுக்கு உன்கிட்டயே புகார் கொடுத்துட்டு போறானாங்கிறாங்க வைஜெயந்தியோட அம்மா.
உன்னை
அடுத்தது என்னம்மா பண்ணலான்னு கௌதம் கேட்குறாங்க. என்ன பண்றது, இவனுங்களை விட்டுட்டு வேற ஆளுகளை தான் அனுப்பணும், வேற வழியே இல்லை. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்ததுமே இவன் போட்டோவை வரைஞ்சிட்டு எடுத்துட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். இவன் கையில மட்டும் அந்த ஆளுங்க சிக்குனாங்க பின்னாடி நானும் சேர்ந்து மாட்ட வேண்டியதா இருக்கும். இந்த ரவுடி கோஷ்டிங்களுக்கு பதிலாக வேற ரவுடிங்களை ஏற்பாடு பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு உடனே குருவுக்கு ஃபோன் பண்றாங்க வைஜெயந்தி.
குரு
என்ன ஏதுன்னு விவரம் கேட்குறாங்க. இந்த விவரத்தை சொல்றாங்க. சண்முகம் படமா வரைஞ்சு கொண்டு வந்து என்கிட்டயே கொடுத்துட்டு போயிருக்கான், ஸ்டேஷனுக்கும் புகாரா கொடுத்து இவனை கண்டுபிடிக்க சொல்லி சொல்லிட்டு போயிருக்கான்னு சொல்றாங்க.
எல்லா
இதை கேட்டதும் குரு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்ததும் உடனே படம் வரைஞ்சிட்டானாங்கிறாங்க. ஆமா குரு, அந்த ஆளுங்க நம்மளுக்கு செட் ஆக மாட்டாங்க, அவனுங்களுக்கு பதிலாக வேற ரவுடிங்களை மாத்திருங்கிறாங்க.
இனிமே
சரி மேடம் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு குரு அந்த கும்பலை கூப்பிட்டு சொல்றாங்க, இதை பாருங்கடா, கொஞ்ச நாளைக்கு இங்க யார் கண்ணுலையும் பற்றாதீங்க, உங்களையெல்லாம் அவன் மனசுலயே பரவடைஞ்சு வெளிப்படையா படத்தை வரைஞ்சு கொண்டு வந்து மேடத்துக்கு வெளியே கொடுத்துருக்கான்.
ரவுடி சந்தேக
பார்வையில யார் பார்வையிலையும் பட்டுட்டீங்கனாலும் சிக்கிடுவீங்க, சிக்கினதுக்கு அப்புறம் அடிச்சு வெளுத்து வாங்கினாங்கன்னா பின்னாடி இருக்கிற நானும் மேடமும் சிக்க வேண்டியதா இருக்கும்.
எக்காரணத்து
கொண்டு எங்களை காட்டி கொடுத்துடக்கூடாது, அதனால நீங்க கொஞ்ச நாள் கண்ணுக்கு மறைவா இருக்கணும், இந்த பக்கமே எட்டி பார்த்துடாதீங்கன்னு சொல்றாங்க குரு.
ரவுடிங்களும்
சரின்ட்டு எச்சரிக்கையா இருக்காங்க. சண்முகம் எப்படியோ சரி வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைச்சாச்சு, அவங்களும் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதும் ஒரு மாதிரியா உட்காந்துருக்காங்க. பரணி பார்க்குறாங்க. டே என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போற நீ பாட்டுக்கு வர்ற, மாலையை போட்டுக்கிட்டு எங்கே வேணாலும் சுற்றிட்டு இருக்கலான்னு இருக்கியா, ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு நீ சுற்றிக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியுது, என்னடா அதுன்னு கேட்குறாங்க பரணி. இதை பாருல பரணி, நான் மாலை போட்டிருக்கான்னு உனக்கும் தெரியுதில்ல, என்னை பார்த்து டே டா வாடா போடான்னு கூப்பிடலாமாங்கிறாங்க. அச்சோ மன்னிச்சிடுங்க சாமி. சரி இப்போ சொல்லுங்க, இப்போ நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்கவும் ஒரு வேலை விஷயமா வெளியில் போனேங்கிறாங்க.
நான்
அதான் என்ன வேலைன்னு சொல்லுடா அப்படின்னு பரணி விடா அப்படியே கேட்குறாங்க.
வாடா
போடான்னு பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க சாமி. ஆமாம் மாலையை போட்டுக்கிட்டு இப்போ நேரம் கெட்ட நேரத்தில் வெளியில் போகலாமா வரலாமா சொல்லுங்க, நேர நேரத்துக்கு சாப்பிட வேண்டாமா, கோபத்தை எல்லாம் மூட்டையை கட்டி வச்சுட்டு நீங்கள் பாதுகாப்பாக பத்திரமா வீட்டோட தான் இருக்கணும்னு கேட்குறாங்க பரணி.
உங்க
என் குடும்பத்து மேலே கை வச்சவன நான் சும்மா விட போகிறதில்ல. என் அப்பா என் தங்கச்சி மேலே கை வச்சிருக்கானுங்க.
அவனுக்கு
இங்கே யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு ஓய்வும் கிடையாது, தூக்கமும் இல்லை.
இந்த விஷயத்தை
வீட்டில் சொன்னால் எல்லாரும் பயந்துடுவாளுக, சொல்லக்கூடாதுன்னு மனசில் வச்சுக்கிறாங்க சண்முகம். சண்முகம் இந்த விஷயத்தை வெளிக்காட்டாமையே எதுவும் தெரியாத மாதிரி நடக்காத மாதிரியும் பரணிக்கிட்ட சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
பரணி
எனக்கு சந்தேகமாகவே இருக்குது, இவன் ஏதோ என்கிட்ட ஏதோ ஒன்று மறைக்கிறான், ஆனால் என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது. இவன் பாட்டுக்கு போகிறான், இவன் பாட்டுக்கு வர்றான், குடும்பத்தை கை வச்சவங்கள சும்மா விட மாட்டேன்னு வேற சபதம் போட்டிருக்கான். என்ன பண்ணுறானே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வேற ஏதாவது வம்பில் போய் மாட்டிட்டா என்ன செய்யறதுன்னு பரணிக்குள் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. இதை எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க பரணி.
சவுந்தர
பாண்டி குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காங்க. இந்த சண்முகம் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு வைஜெயந்தி எந்த லெவலுக்கு இறங்கியிருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமேன்ட்டு உடனே வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. மேடம், அங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு, அந்த வெறும்பையில போட ஆள் அனுப்பிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க.
தட்டி
அது ஏன் கேட்குறீங்க சவுந்தரபாண்டி?
அவன்
தங்கச்சியை கை வச்சவங்க மேலே அவனை படமாக வரைஞ்சு கொண்டு வந்து எங்கிட்டயே கண்டுபிடிக்க சொல்லி படத்தை கொடுத்துட்டு போயிருக்கான்.
ஓ
அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டானா அவன் சாதாரண ஆள் நினச்சிடாதீங்க மேடம், லேஸ் பட்டவன் கிடையாது. ஒரு துளி நூல் கிடைச்சா கூட சந்து பொந்துலையெல்லாம் புகுந்துருவா மேடம், நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அந்த வெறும்பைய சண்முகம் இருக்கானே, அவன் கையில மட்டும் அந்த ரவுடி சிக்கிட்டான் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தையே எடுத்துருவான், உங்களையே கூட உண்டு இல்லைன்னு பண்ண கூட தயங்க மாட்டேன்னா பார்த்துக்கோங்களேன்னு சவுந்தரபாண்டி சொல்லவும், சவுந்தரபாண்டி நீங்க சொல்ற மாதிரி இவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, சின்ன தடையும் கிடைச்சா கூட போதும் எவ்வளோ பெரிய உருவம் எடுத்து வந்து நிற்கிறான்.
ஆமா இவங்கிட்ட கொஞ்சம்
நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிறாங்க வைஜெயந்தி. ஆமாம் மேடம், நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, கேட்டிங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே ஆட்டி படைச்சிடுவான்னு சவுந்தரபாண்டி சொல்லவும் வைஜெயந்தி ஆமாம் சவுந்தரபாண்டி நீங்கள் சொல்கிறது சரிதானே உஷாராகிறாங்க.
வைஜெயந்தி.
சண்முகம் பிடியில் எப்படி சிக்கிறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.